அகில உலகையும் வென்று வருவேன் என்று புறப்படுகிறார் juliuscaesar. வெற்றி மேல் வெற்றி. நாட்டை விட்டு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டன. வீரர்களுக்கு எப்போது நாடு திரும்பி வீடு சென்று பெற்றோர், மனைவி, மக்கள், உற்றார் உறவினரை பார்ப்போம் என்ற ஏக்கம். சீசரின் அடுத்த குறி இன்னொரு நாடு. குறுக்கே ஒரு ஆறு. ஒரே ஒரு ஆற்றை கடந்தால் மீண்டும் ஒரு வெற்றியை ஈட்டலாமே என்ற ஆசை. தளபதிகளை அழைத்தார். ஆலோசனை நடத்தினார். வீரர்கள் மனநிலை போரிடுவதில் இல்லை. தவிரவும் நம்மிடமிருப்பது இருபதாயிரம் வீரர்கள். எதிரி நாட்டின் பலம் அறுபதாயிரம், மும்மடங்கு. நாட்டமில்லா மனநிலையில் போரில் ஈடுபடுவதும் எண்ணிக்கையில் பெருமடங்கோடு மோதுவதும் உசிதமல்ல என்கிறார்கள் தளபதிகள். எண்ணியதை எண்ணியாங்கே எய்தும் மனத்திட்பம் கொண்ட சீசர் படைகள் ஆற்றை கடக்க படகுகளை தயார் செய்து வீரர்களுடன் அக்கறை சென்று இறங்கினார். தான் உத்தரவிடும் வரை திரும்பி பார்க்காமல் முன்னே செல்லும்படி படைகளுக்கு ஆணையிட்டுவிட்டு சிலரை நிறுத்தி கொண்டார். சிறிது தூரம் படைகள் சென்றதும் நிற்குமாறு உத்தரவிட்ட சீசர் வேகமாக படைகள் முன் வந்து நின்றார். நாம் இப்போது ஈடுபடப் போகும் போர் ஒரு சரித்திர நிகழ்ச்சி ஆகப் போகிறது. நாம் நினைத்தால் கண்டிப்பாக சரித்திரம் படைக்கும் வெற்றியை படைக்க முடியும். இல்லையெனில் சரித்திரம் ஆகும் அளவு உயிரை இழக்க நேரிடும் என்று வீர உரையாற்றி, திரும்பி பாருங்கள், நம் முன் இருப்பது இரண்டே இரண்டு தேர்வுதான், வெற்றி அல்லது மரணம். வீரர்கள் திரும்பி பார்த்தனர். தாம் ஏறி வந்த படகுகள் அனைத்தும் தீக்கு இரையாகிக் கொண்டிருந்தன. செய் அல்லது செத்து மடி என்ற சீசரின் முழக்கம் செய்வேன் என்ற நிலையை உருவாக்கியது. மும்மடங்கு வீரர்களை கொண்டிருந்த இங்கிலாந்து நாட்டை வென்ற சரித்திரம் நிகழ்ந்தது. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முடிவெடுத்து வெற்றி பெறுவோரும் உண்டு. எடுக்கின்ற முடிவுக்கு ஏற்ப சூழ்நிலைகளை மாற்றி வெற்றி பெறுவோரும் உண்டு. இரண்டு திறமைகளும் ஒருங்கே இருந்தால் அவர் மாபெரும் வெற்றியாளர்தான்.